சரி, எட்டுனாயா?
சொல்லு.
அப்பா பேர் என்னது? சேகரா? இரா, அப்பா பேர், அம்மா பேர் என்னதா? அம்மா பேரா? அம்மா, அப்பா பேரா? அப்பா பேரு?
அப்பா பேர் சொல்லு.
அப்பா பேர் என்னது? அப்பா பேரு? அண்ணன் பேரு? அம்மா பேரு? அம்மா பேரு? பேர் பேரு? அஞ்சாவா? அண்ணன் பேரா? ஆ? சௌரிஷ். உன் பேரா? என் பேரா? நம்ம ரெண்டு பேர் பேரும் தெரியாது, எல்லா பேரும் தெரியும்.
நதீஷ், நதீஷ்.
உன் பேர் என்னது? உன் பேர் என்னதா?
நதீஷ்.
என் பேரா?
கண்ணுல குத்துது.
என் பேர் என்னடா? தெரியாதா? அம்மா பேரா? பேரு? பேர், பேரு.
ஏய், இரு, இரு. சௌரிஷா, நீ சொல்லு. அப்பா பேர் என்ன? அம்மா பேர்? அண்ணன் பேர்? உன் பேர்? தம்பி பேர்? மாமன் பேர்? கௌஷிக், நீ சொல்லு. கௌஷிக், கௌஷிக், நீ சொல்லு. கௌஷிக், நீ சொல்லு. கௌஷிக், நீ சொல்லு. அப்பா பேர் இரு. ஆ, சரி, ஆயா பேர் சொல்லு. தாத்தா பேர்?
பெருசா போகும்.
இரு. தாத்தா பேர்? Wow, super. இப்போ கௌஷிக், கௌஷிக், நீ சொல்லு. அப்பா பேர் என்ன?
சேகர்.
அம்மா பேர்?
அன்சியா.
அந்த தம்பி பேர்?
சாரிஷ்.
இந்த தம்பி பேர்?
நதீஷ்.
நதீஷ். மாமா பேர்?
தனசேகர்.
உன் பேர்?
கௌஷிக்.
Super, super. நீ எத்தனாவது படிக்கிற?
Fourth standard.
தமிழில்?
ஃபோர்த்.
தமிழில்?
நாலாவது.
சௌரிஷ், நீ எத்தனாவது படிக்கிற? ஆ? இரு. இரு, இரு. எத்தனாவது படிக்கிற?
One, two, Three இல்ல,
ஆ? ஒன், டூவா? One, two.
One, five.
ஏய், டூ.
ஒன், டூவா?
என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க?
அண்ணன் எத்தனாவது படிக்கிறான்? அண்ணா கௌஷிக் அண்ணா எத்தனாவது படிக்கிறான்? தெரியல. எந்த ஸ்டாண்டர்டு? ஃபோர்த் ஸ்டாண்டர்டா?
அவன் ரைம்ஸ்.
Super, super, super.
என்ன ஸ்கூல்ல படிக்கிற?
பட் இது, நீ எத்தனை படிக்கிற?
பால்வாடி.
நீ என்ன படிக்கிற? நீ என்ன படிக்கிற சொல்லு. பால்வாடியா படிக்கிற? பால்வாடியா படிக்கிற?
பால்வாடி.
பால்வாடி படிக்கிறியா? சரி, சரி, சரி.
என்ன சொல்றது அங்கிள் பால்வாடி?
அக்கா பேர் என்னப்பா? அக்கா பேர் என்ன? அக்கா பேர் என்ன? அக்கா பேர் என்ன? ஆ? ஆ?
அக்கா என்னக்கா? முத்தாக்காவா? முத்தாக்காவா? சூப்பர் சூப்பர்
அந்த அக்கா பேரா? உன் கூட இருக்குமா அந்த அக்கா பேர் என்னது?
உன் கூட விளையாடுமே அந்த அக்கா பேர் என்ன? ஆ, முத்தாக்கா. உன் கூட விளையாடுதுல்ல காலையில், அந்த அக்கா பேர் என்னது? இங்கே விளையாடுறதுக்கு வருமே.
இங்க வருமே. நேத்து தோசை கொடுத்தியா? தோசை.
அந்த அக்கா பேர் என்னது?
அவனுக்கு சொல்ல தெரியாது. அவன் பேர் என்ன? இவனுக்கு அவன் பேர் என்ன? அவன் பேர் என்ன?
ஆ.
அவன் பேர் என்னது?
நதீஷ், நதீஷா, அந்த அண்ணன் பேர் என்னது? ஆகாஷ். Super super super. Akash பேர்லாம் சூப்பராக சொல்லுவாங்க.
அம்மா பேர் எதா? அம்மா பேரா? ஆ? அஞ்சா. அப்பா பேரா?
அக்கர் சேகர்.